கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனவரி மாதம் 21ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எசேக்கியேல் 11ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். கல்லான இதயத்தை அவர்கள் உடலினின்று களைந்துவிட்டு சதையாலான இதயத்தை அருளுவேன். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று பல குடும்பங்களிலே என்னுடைய கணவர் அவருக்கு இதயமே இல்லை, என்னுடைய அப்பாவுக்கு இதயமே இல்லை, என்னுடைய மகனுக்கு இதயமே இல்லை என்று நாம் பல பேர் புலம்புவதை, கண்ணீர் விட்டு அழுவதை நாம் கேட்டிருக்கிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பிள்ளைகளை படிக்க வைத்து வளர்த்து இறுதி நாட்களிலே அவர்களை கண்காணிக்க அவர்களுக்கு நேரமில்லாத காரணத்தினால் பல பிள்ளைகள் பெற்றோர்களை முதியோர் இல்லத்திலே விட்டுவிடுகிறார்கள். சில குடும்பங்களில் நீங்கள் எங்களுடைய இருங்கம்மா நீங்கள் சொன்னாலும் கூட சில வார்த்தைகளினாலே அவர்கள் இருதயத்தை அவர்கள் புண்படுத்துகிற காரணத்தினாலே அந்த பெற்றோர்களை கிளம்பி முதியோர் இல்லத்துக்கு சென்று விடுகிறார்கள். இது மட்டுமல்லாது சில குடும்பங்களிலே பிள்ளைகள், அந்த இளம் பெண்கள், இள வயதை சார்ந்த கல்லூரி மாணவர்கள், பிள்ளைகள் சில தேவையற்ற காரியங்களுக்கு, பாவத்திற்கு அடிமையாகி குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய அளவிற்கு ஒரு மோசமான நிலையில் தள்ளப்படுகிறார்கள். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இப்பேற்பட்ட பாதிப்புக்குள்ளாகி இன்றும் கடவுளுடைய பாதத்திலே அமர்ந்து, கடவுள் எனக்கு நிச்சயமாகவே ஒரு அற்புதத்தை செய்வார், என்னுடைய பிள்ளைக்கு, என்னுடைய கணவருக்கு, என்னுடைய மனைவிக்கு, என்னுடைய குடும்பத்திற்கு ஒரு பெரிய விடுதலையை கொடுப்பார் என்கிற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் ஜெபித்து கொண்டிருக்கிற, மன்றாடி கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இன்று இயேசு மகாராஜா இன்று கொடுத்திருக்கிற வார்த்தையின்படியாகவே அவர்களின் உள்ளத்தை, கல்லான இதயத்தை எடுத்து போட்டு சதையாலான ஆண்டவரின் அருட்கரம் தொடப்பட்ட இருதயத்தை அவர்களுக்கு இன்று வைப்பார். ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது நாள் வரை அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அதை நீங்கள் மறந்து விடுங்கள், அவர்களை மன்னித்து விடுங்கள். இன்று அவர்களுக்கு புது இதயத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார். அதை அப்படியே நீங்கள் விசுவசியுங்கள். கடவுள் கொடுத்த வாக்கின்படியாகவே அவர்களை ஒரு சாட்சியாக மாற்றுவார். இதுவரை நீங்கள் இழந்த சந்தோஷம், சமாதானம் எல்லாவற்றையும் கடவுளின் கரங்கள் இன்று முதல் உங்களுக்கு ஒவ்வொன்றாக கொடுத்து ஆசீர்வதிக்க தொடங்கும். ஆகவே கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். சமாதானமாய் வாழ்ந்து கடவுளுக்கு சாட்சியாய் இருங்கள். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே அப்பா, எங்களுடைய உள்ளத்தில் இது நாள் வரை எந்தெந்த கரைகள், குற்றங்கள், பாவங்கள் இருந்ததோ அவை எல்லாவற்றையும் நீ நீக்கி போட்டு புதிய இதயத்தை நீங்கள் வைத்ததற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த செய்தியை கேட்டு எங்களோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் அவர்கள் குடும்பங்களையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து, இது நாள் வரை யாரெல்லாம் இதுபோன்ற ஒரு துயரத்தில் கடந்து வந்தார்களோ இன்று முதல் அவர்களுடைய இதயத்தை மாற்றி புது இதயத்தை வைத்துவிட்டீர் என்று நாங்கள் நம்புகிறோம், விசுவசிக்கிறோம் அப்பா. இன்று முதல் ஒவ்வொரு குடும்பத்திலும் தெய்வீக சமாதானம் நிறைவாய் தங்குவதாக. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் புது இதயத்தை கடவுளின் கரங்களிலிருந்து பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ஆகவே அவருக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாக நாம் வாழ்வோம். நம் குடும்பத்தில் இது நாள் வரை எதெல்லாம் நமக்கு தடையாக போராட்டமாக இருந்ததோ அவை எல்லாவற்றையும் கடவுள் இன்று முதல் மாற்றிவிட்டார். ஆமேன். Thank you.